மனிதாபிமானம் இல்லாமல் நடந்து கொண்ட அமலா பால், கசப்பான அனுபவத்தை கூறிய பிரபலம். மேக்கப் ஆர்டிஸ்ட்ல ஃபேமஸான ஒருத்தவங்க தான் ஹேமா. இவங்க பல முன்னணி ஹீரோயின்ஸுக்கு மேக்கப் போட்டிருக்காங்க. ரீசெண்டா இவங்க கொடுத்த பேட்டி ஒண்ணுல நடிகை அமலா பால் ஷூட்டிங் அப்போ நடந்த கசப்பான அனுபவத்தை சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு முறை நடிகை அமலா பாலோட ஷூட்டிங்குக்கு போனேன். அப்போ ஏப்ரல் மே மாச வெயிலுன்றதுனால வெயில் ரொம்ப கடுமையா இருந்தது. ஷூட்டிங் நடந்த இடத்துல நிழலோ மரமோ இல்லாததால கொஞ்ச நேரம் கூட எங்கேயுமே எங்களால உட்கார முடியல. அங்க இருந்த கொஞ்சம் பெண்களுமே நிழல் இல்லாம தவிச்சாங்க. அதனால அங்க இருந்த கேரவன்குள்ள போய் உட்கார்ந்தோம். ஆனா நாங்க உட்கார்ந்த கொஞ்ச நேரத்திலேயே நடிகை அமலா பால் தன்னோட மேனேஜரை கூப்பிட்டுட்டு வந்து எங்களை வெளியே போக சொன்னாங்க. இவ்வளோ கடுமையான வெயில்ல எங்க போய் நிக்கிறதுன்னு யோசிச்சோம். ஆனா நாங்க இறங்குற வரைக்கும் அவர் எங்களை விடவே இல்லை. அதனால கேரவனை விட்டு இறங்கிட்டோம். அந்த படத்தோட ஷூட்டிங் முடியிற வரைக்கும் இது மாதிரி பல சம்பவங்கள் எனக்கு நடந்திருக்கு. நான் பல ஸ்டார் ஹீரோயின்ஸுக்கு மேக்கப் போட்டிருக்கேன். அவங்க எல்லாருமே என்கிட்ட ரொம்பவே கனிவா நடந்துப்பாங்க. நடிகை தபு எங்களை மாதிரி ஆர்டிஸ்டுக்காக வேன் எல்லாம் கூட புக் பண்ணி நல்லா பாத்துக்கிட்டாங்க. ஆனா அமலா பால் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாம எங்க கிட்ட நடந்துக்கிட்டாங்க. ஷூட்டிங்ல மிக முக்கியமான நபர்கள்ல ஒருவர் சிகை அலங்கார நிபுணர்கள் மற்றும் மேக்கப் ஆர்டிஸ்ட் தான். கேமரா முன்னாடி நடிக்கிற ஹீரோ ஹீரோயின்ஸை அழகா காட்டுறது அவங்க தான். இருந்தாலும் பல நேரங்கள்ல அவங்களுக்கு உண்டான மரியாதையோ அங்கீகாரமோ கொடுக்கப்படுறது இல்லைன்னு பேசியிருக்காங்க மேக்கப் ஆர்டிஸ்ட் ஹேமா.